அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனால இவங்களுக்கு எப்பவுமே நிதி சம்பந்தமான ஒரு பெரிய பிரச்சனை எப்போதும் இருக்காது. என்னம்மா, நாங்கள் வாழ்க்கையிலேயே நிறைய கஷ்டங்களையும் நிறைய இன்னல்களையும் நிறைய கடன் பிரச்சனையினாலும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். நிதி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே, எப்படிம்மா உங்கள் வீடியோவை நாங்கள் முழுசாக பார்ப்போம் அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டீங்கனாலும் எந்த டைம் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அடுத்த செகண்டே ஏதாவது வருமானம் ஒரு பக்கம் வரும். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே இவங்களுடைய குணமும் குருவுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க யார் அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள். இது மூணும் இந்த ராசியில் அடங்கும். இந்த ராசி ஒரு காற்று ராசி. எந்த திசையில் எப்படி வீசுதோ அதற்கு தகுந்த மாதிரி, அதாவது யார் என்ன சொல்கிறாங்களோ அதை உடனே நம்பிடக்கூடிய ஒரு குணம் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வர சந்தோஷமும் துக்கமும் தனக்கு வந்த மாதிரி நினச்சிக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னால் மறைத்துக்கிட்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. மற்றவங்க போல் சமயத்திற்கு மாறும் குணம் நம்மளுடைய மீன ராசிக்காரங்கிட்டையும் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்க எப்பவுமே சிறுபிள்ளைத்தனமாக ஏதாவது ஒரு சிக்கலில் அதிகம் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட சிறுபிள்ளைத்தனம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க எப்பவுமே சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அதற்கு தகுந்த மாதிரி அறிந்து செயல்படக்கூடியங்க. பேசுறதுலையும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. தன்னுடைய மரியாதை எப்பவுமே கெட்டு போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஈகோ பார்க்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க திட்டமிட்டு செயல்படுவாங்க. மீன ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் பயந்த சுபாவம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு ஒருத்தர்கிட்ட பழகுறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்கக்கிட்ட இருந்து விலகிறக்கூடிய குணமும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு வேணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. தனக்கு தனக்குன்னு பெரும்பாலும் சேமித்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு தானே தீமை செய்து கொள்றதுலேயும் ரொம்ப வல்லவங்களாக நம்மளுடைய மீன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அடிக்கடி வீண் விவாதங்களில் எங்கேயாவது மாட்டிக்க மாட்டாங்க. யாராவது இந்த பிரச்சனை நடக்குது, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா போய் உதவி பண்ணுறங்கிற பேரில் போய் உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க தான் அந்த பிரச்சனையே பண்ணின மாதிரி அவங்க இவங்கள மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் இன்னல்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்க சின்ன வயதிலேயே குடும்ப பொறுப்புகள்லாம் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் பண வரவுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இருக்காது. இவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பார்த்தா சொந்த காலில் நிற்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க தான் உழைத்து சம்பாதித்து குடும்பத்தில் சிறப்பாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்க விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. மீன ராசிக்காரங்க இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே பார்க்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இருப்பாங்க. மீன ராசியில் பிறந்த அனைவருமே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது டக்குன்னு உடனே திருமணமான ஒரு 1-2 ஆண்டுகளில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் போராடி தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணையினால் ஆசைக்கு ஒரு பொண்ணும் அந்த அஸ்திக்கு ஒரு ஆணும் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த பிள்ளைகளால் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் செல்வாக்கும் நிறைந்து காணப்படுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, நிதி நிலைமை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4ஆம் பாதமும் ரேவதியில் 4ஆம் பாதம் ஆகிய பிறந்தவங்களுக்கு மீன ராசிக்குள்ளே வருவாங்க. இந்த ராசியில் ஆட்சி கிரகம் குரு. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, சுக்கிரன் மிதுன ராசியில் இருக்கிறார். 4வது வீட்டில் இருந்து கடக ராசிக்கு மாற இருக்கிறார். 5வது வீட்டுக்கு செல்ல இருக்கிறார் சுக்கிரன். பின்னர் ஜூலை 31ஆம் தேதி சிம்ம ராசி, அதாவது 6வது வீடு, அந்த வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். செவ்வாய் 12ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு, அதாவது 3வது வீட்டுக்கு தனது சஞ்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். சூரியன் 16ஆம் தேதி, ஜூலை 16ஆம் தேதி மிதுன ராசியில் 4வது வீடிலிருந்து கடக ராசிக்கு 5வது வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். புதன் இந்த மாதம் 19ஆம் தேதி கடக ராசி 5வது வீட்டிலிருந்து சிம்ம ராசிக்கு 6வது வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். குரு இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியில் இருக்கிறார். 3வது வீட்டில் தனது சஞ்சாரத்தை தொடங்க இருக்கிறார் குரு பகவான்.
சனி இந்த மாதம் முழுவதுமே கும்ப ராசி, அதாவது 12வது வீட்டில் தனது சஞ்சாரத்தை தொடங்க இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே ராகு மீன ராசியிலும் 1வது வீட்டில் இருக்கிறார். கேது கன்னி ராசியில் 7வது வீட்டில் சஞ்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த மாதத்தில் உங்களுக்கு சிரமம் இருக்குமா, அல்லது தொழில் வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் இருக்குமா, பணி சுமை அதிகமாக இருக்குமா, நிதி சார்ந்த பிரச்சனை ஏதாவது வருமா அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிக பணச்சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதிக மன அழுத்தமும் பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். டைமில் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இதனால் கொஞ்சம் வீண் மன உளைச்சலும் மன அழுத்தமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெலாம் நீண்ட நாளாக வேலையில் பர்மனெண்ட் வேணும் அல்லது வேலை கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வேலையில் பர்மனெண்ட் வேணும் அல்லது வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள்லாம் ஒரு சிலர்லாம் வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தை ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படுத்தலாம். வேலையில் ஒரு சிலருக்கெல்லாம் மாற்றம் ஏற்படலாம். இந்த டைமில் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடணும். கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு உயர் பதவியை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் பதவி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதனால் வீண் மனக்குழப்பமும் வீண் பிரச்சனையும் வேண்டாம். இந்த டைமு கொஞ்சம் பொறுமை காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி மீனராசிக்காரங்க வண்டி வாகனங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக செல்லணும். அல்லது ஒரு சிலர்லாம் வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் பிரச்சனை எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப தயாராக இருங்க. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாகனங்களையோ அல்லது வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரும், கவனமாக இருங்க. இந்த டைமு நீங்கள் சொத்து வாங்குறது அல்லது பெரிய அளவில் ஏதாவது முதலீடு செய்கிறதுக்கு இது ஏற்ற நேரம் இல்லை. அப்படி ஏதாவது நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க. பத்திரங்கள்லையோ அல்லது ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. குடும்ப சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு நல்ல நேரம் இது இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும் இருந்திருக்கும். இனி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாக இதுனா வரைக்கும் இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய தாயோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. அப்போ தான் நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலையில் திடீர்னு அவங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஏதாவது உத்தியோகத்தில் ஒரு சம்பள உயர்வோ இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் உங்களுடைய துணைக்கு நல்ல ஒரு நேரம். அதே மாதிரி மன அழுத்தம், பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் முதுகு வலி, வயிறு சம்மந்தமான பிரச்சனை, நரம்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வரலாம். கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் நம்ம மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமு ஜென்ம சனியோட பிடியில் நீங்கள் மீன ராசிக்காரங்க இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துறது நல்லது. வியாபாரத்தில் இருக்கிறவங்க இந்த வருமானத்தை ஈட்ட முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்லேயாவது சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு காகத்திற்கு அன்னமிட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை கண்டா குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து அனைத்து பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.